இருக்கேன் இருந்து ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்க இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம் ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா இந்த மாதம் தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடக்கம் ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம் ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துல எல்லாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ரமாக இருந்தார் ஸோ அப்போ அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் ஸோ சனி வக்ரம் இருக்கு பிளஸ் என்னன்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துல இருந்து மிதுன ராசிக்கு வர இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள் கிரகத்துடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது சோ அதுதான் வந்து என்னன்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க குறிப்பா என்னன்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும் ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னு வச்சுக்க மார்கழி மாதத்துல நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சிருப்பாங்க ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில விடிய காலையில அந்த பூசணி பூவை வந்து வாசல்ல வச்சு கோலம் போடுவாங்க அப்ப அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும் அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறுது திருப்பாவை போடும் அப்ப என்னன்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு அப்ப என்னன்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்துல நாம அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம செய்யும் போது முன்னாடி நிறைய பேர் பூசணிக்காயையும் காணும் பூசணி பூவையும் காணும் அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு கோலம் போட்டு ஏன்னா நிறைய பேர் என்னென்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சிருவாங்க சரி அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது இப்போ நாம என்னக்கா நைட்டு காலையில் எந்திரி சோம்பேறு தண்ணி போட்டு நைட்டு நைட் தூங்கும் போது கோலத்தை போடுறோம் அது வந்து பலன் தராது ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம நம்ம பூமிக்கு அப்போ வந்து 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 நமக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று தரமான ஆக்ஸிஜன் ஆக்சிஜன் டூவாக போயிட்டு உள்ள ஓத்திரியா மாறும் புரியுதுங்களா இந்த ஒரு நிகழ்வு நடக்கும் அப்போ இந்த ஓத்திரி வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையே இதுல இருக்கு தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட அப்போ திருமணம் ஆகாத திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேல பூசணிப்பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலும் அப்போ நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரண் கணவன் வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள அவர் ஆன்மீகம் இருக்கு அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்ல அந்த காலகட்டத்தில் நாம தான் சிறப்பான தன்மை என இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும் ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு கார்பரேட் வேர்ல்டு ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி கிரகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்குன்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க வீடியோ போடுவோம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் எடுத்த அதாவது என்னென்னா நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பாங்க குறிப்பாக என்னென்னக்கா வெளிநாடு சார்ந்த முயற்சி அதில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்திருக்கும் ஸோ படிப்புக்காக எடுத்த முயற்சியில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு தடைகள் வந்திருக்கும் ஸோ நிறைய பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் தடைகளை தாமதங்களையும் சந்தித்திருப்பாங்க அதனால் மனசில் பார்த்திங்கன்னா ஒரு சிறிய ஏன்னா ஐந்தில் கேது போகணும் இருக்கிறதுனால மனசில் ஒரு விரக்தி இருந்திருக்கும் என்னடா இதை நம்ம எல்லாம் பண்ணுறோம் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஃபைனல் மூமெண்ட்டில் ஒரு தடைகள் வருகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாமே மேலே வரும் ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறக்கூடிய விஷயமா இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது திடீர் நிகழ்வுகள் வந்து நிறைய நடக்கும் அதாவது எதிர்பாராத நகர்வு சொல்லுவோம் இல்லையா அதனால் என்ன நடக்க எதுவுமே இப்போ பிளான் பண்ண முடியாத ஒரு சூழல் எதையுமே பிளான் பண்ணி செய்ய முடியாது நீங்க பிளான் பண்ணாத நிறைய விஷயங்கள் நடக்கும் பிளான் பண்ண நிறைய விஷயங்களை சொதப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால என்ன நடக்க இந்த காலகட்டத்தில் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை நம்ம வளர்த்துக்கணும் ஸோ அதனால் என்ன எனக்கு மனம் பதட்ட மூலியமாக கூலாக உங்களோட ஆன்மீகம் உங்கள் குலதெய்வத்தின் மேலே உங்கள் எண்ணத்தை செலுத்தணும்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை கிராப் பண்ணுவது அதாவது நன்மைகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கு அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்களை அதை நன்மையாக்க மாற்றக்கூட கூட ஒரு ஆற்றலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக போகுது ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி செவ்வாய் பகவான் போய் எட்டில் போய் சந்திருக்காரு ஸோ இப்போ இந்த காலகட்டம் என்னென்னக்கா அரசு சார்ந்த விஷயத்துல வந்து அந்த அளவுக்கு ஒரு சப்போர்டா இருக்காது ஸோ அரசில் பார்த்தீங்கன்னா ஏதோ கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்துல ஒரு டீலே நடக்கும் ஒரு தாமத போக்கு இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க தயாராக இருக்கு ஸோ இந்த காலகட்டம் எல்லாமே என்னென்னாக்கா டிசம்பர் செப்டம்பர் பதினைந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடும் அதே எந்த கவர்மெண்ட் உங்களுக்கு தடை பண்ணிச்சோ அதே கவர்மெண்ட் உங்களை வெல்கம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டமாக இருக்குது ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் மிகுந்த மேஷராசிக்காரங்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் ஆனால் ரொம்ப எச்சரிக்கையான ஒரு காலகட்டம் ஏன்னா குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்க அந்த நீர்நிலைக்குன்னு சொல்லக்கூடிய அந்த கிணறு பக்கம்லாம் போகக்கூடாது கிணத்துல போகிறது ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறது இந்த ஏரி குளம் இந்த மாதிரியான போகும்போது ரொம்ப கவனமாக போகணும் அந்த இடத்துல போகும்போது ஏதாவது ஒரு சிறிய விபத்துகளை சந்திக்கக்கூடிய சில வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் மேகராசிக்காரர்கள் நான் போய் கிணத்துல நீச்சல் காட்டுக்கிறேன் ஏரியில போய் நான் மூங்கி மூச்சை பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கேன் இந்த மாதிரி எதையும் இந்த வீர விளையாட்டுகளையும் செய்யக்கூடாது என்ப ஒரு கவனத்தை நீங்க வச்சுக்கணும் அதே போல என்னென்னக்கா இந்த காலகட்டத்துல மனம் என்பது ஏதோ ஒரு ஒரு அழுத்திலயே இருக்கும் என்னடா இது ஏதோ ஒரு விஷயங்கள் நிறைய பேர் என்னென்னக்கா அந்த மாநகரத்தை சட்ட சிக்கல்களில் போய் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு தேவையில்லாமல் எவனோ செய்த விஷயத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் இருவாங்க ஏன்னா குறிப்பாக இந்த காலத்துல என்னென்னக்கா அந்த காதல் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா காதல் பிரச்சனைனால நிறைய பேர் இந்த போலீஸ் ஸ்டேஷன் வரையும் பெரிய பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லைன்னா நிறைய பேர் என்னக்கா அந்த காதலே பிரச்சனை காதல் தோல்வி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே மேஷ ராசிக்கார்க்கேது வந்தோடனே காதல் தோல்வி இருக்கும் அப்படியே முளைச்ச ஏதாவது ஒரு காதல் வந்து இந்த காலகட்டத்தில் ஏதாவது சுதப்பிடும் அப்படின்றதா இருக்கு ஆனால் படிப்பு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரன் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய அந்த எடுத்த முயற்சிகள் கண்டிப்பா இந்த காலத்தில் ஜெயிக்கும் ஏன்னா படிப்புக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுக்குள்ளே அந்த கடன் என்பது எஜுகேஷன் லோன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ படிப்புல பார்த்தீங்கன்னா சிறிய வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றோம் ஒரு கவன சிதற படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சரியா படிப்பில் ஒரு கவன சிதறுகிற்கு ஏன்னா எங்கேயாவது வெளியே சுற்றலாமா ஏதாவது ஒரு விஷயங்களை போகிறது கட்டடிச்சு சினிமா போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய மேசராஜுக்காரர் இந்த காலகட்டத்தில் தாராளமாக போனாங்க சிவகெரி குடிச்சி சினிமா பார்க்க போறதெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் காலேஜில் படிக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு ஸோ அதனால் காலங்கள் இருக்குது அதை நாம் எப்படி சரியாக பயன்படுத்துறோம்ன்ற ஒரு விஷயம் தான் இருக்கு ஏன்னா ஏன்னா சனி பகவான் வந்து இந்த வக்ரன் நிவர்த்தி ஆகுறதுனால இந்த காலகட்டம் வந்து வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்ட அந்த தடை தாமதங்கள் நீங்கி வெளியூர் வாய்ப்புகள் வந்து பிரகாசமாகும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான ஒரு வெளிநாட்டு பயணங்கள் ஏற்பட்ட அந்த தடைகள் நீங்கி பயணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீண்டும் மிதுன ராசியில் வந்து மிதன ராசியிலேருந்து உங்களுடைய ஏழாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் பதினொன்றாம் பாவத்தையும் பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் வந்து ஆன்மீகத்தின் வழியாக நீங்கள் வந்து திருமணம் தடைகள் நீங்கி திருமண நிகழ்வு என்பது நடக்கும் நிறைய பேர் கிடைக்க வேண்டிய அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு இல்லை குருவோட ஆசிர்வாதங்களை நிறைய பேர் போவாங்க ஸோ மேலும் என்னென்னக்கா இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நேருகள் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு குரு பார்வையில் பிரகாசம் அடையும் என்பதையும் புரிஞ்சுக்கணும் ஸோ அதான் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா தந்தையுடைய சூப்பரா இருக்கும் தந்தை அப்பா மூலியமா கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் பெற்று உங்கள் வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைப்படும் அப்பா இல்லாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலியமா குருவோட ஆசிர்வாதத்தின் மூலியமா உங்கள் வாழ்க்கை சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு சோ அதனால ஹாப்பியா இருக்கு